பண்டைய கால உலகத்தின் ஏழு அதிசயங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த உலக அதிசயங்களை இன்றைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்பது மகா பிரமிடு மட்டும்தான். இந்த மகா பிரமிடை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். இதை பற்றி வினோதமான ஆச்சரியமான தகவல்கள் நிறைய கிடைத்திருக்கலாம். ஆனாலும் இன்னும் விடை கிடைக்காத கேள்விகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. இந்த மகா பிரமிடை கட்டியது யார்? இந்த மகா பிரமிடு எதற்காக கட்டப்பட்டது? உலகத்தில் உள்ள வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இவர்கள் யாராலும் இதற்கான தெளிவான முழுமையான பதிலை கொடுக்கவே முடியவில்லை. இப்போ நம்ம மகா பிரமிடை பற்றி படிக்க போகிற ரகசியங்கள் யாருடைய சொந்த கருத்தோ அவர்களுடைய கற்பனையோ யூகங்களோ கிடையாது. இன்றைக்கு பலரும் இதனால் கட்டப்பட்டிருக்கலாம், இவரால் கட்டப்பட்டிருக்கலாம், இப்படி கட்டப்பட்டிருக்கலாம்னு பல யூகங்களை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல் இப்படி பல யூகங்கள் இருக்குது. இப்படி பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. யூடியூப்பில் நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்க்கலாம். ஆனால் நாம் இப்போது பிரமிடை பற்றிய பல உண்மைகளை ஆதாரத்தோடு தெரிந்து கொள்ளலாம். இப்போது பிரமிடு அப்படின்னாலே எல்லாருக்கும் எகிப்தில் இருக்கக்கூடிய இந்த பிரமிடுகள் தான் ஞாபகத்துக்கு வருது இல்லையா? அப்போ இந்த பிரமிடு வடிவ கட்டிடங்கள் இங்கே மட்டும்தான் இருக்கா அப்படின்னா, கிட்டத்தட்ட இதே போன்ற வடிவத்தில் உலகத்தில் பல இடங்களில் கட்டிடங்கள் இருக்குது. ஆனால் பிரமிடுன்னு சொல்லும்போது நான்கு பக்கங்கள் கொண்டதாகவும் கீழே நான்கு முனைகளும் இந்த நான்கு பக்கங்களும் சேரக்கூடிய உச்சியில் ஒரு ஐந்தாவது முனையும் இருக்கும். இதனால தான் இதை கூர்முனை கோபுரம் அல்லது பிரமிட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி அமைப்புள்ள பிரமிடுகள் எகிப்தில் நிறைய இருக்கிறத பார்க்குறோம். எகிப்திய பிரமிடுகள்னு சொன்னாலே பொதுவாக ஞாபகத்துக்கு வர்றது மம்மிஸ். எகிப்திய மன்னர்கள் பார்வோன்களுடைய பதப்படுத்தப்பட்ட உடல்கள் இந்த பிரமிடுகளுக்குள்ளே இருக்குது. அப்போது அவர்களுடைய கல்லறையாக தான் இந்த பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பொதுவான கருத்து இருக்குது. அது ஒருவேளை உண்மைதான். ஏன்னா அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பிரமிடுகள் எல்லாவற்றிலும் பார்வோன்களுடைய பதப்படுத்தப்பட்ட உடல்கள் இருக்குது, ஒரே ஒரு பிரமிடை தவிர. அந்த ஒரே ஒரு பிரமிடு தான் the great pyramid. இதை தான் மகா பிரமிட் என்று சொல்கிறார்கள். மற்றதெல்லாம் பிரமிடுன்னு தான் சொல்லுவாங்க. The great pyramid இது ஒன்று தான். அதனால தான் the great பிரமிடுன்னு சொல்கிறாங்க. இது ஒன்று தான் அசல் பிரமிடு. அப்போ மற்ற பிரமிடுகளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிக முக்கியமானதாக இந்த பிரமிடில் மட்டும் எந்த பார்வோனுடைய கல்லறையும் இல்லை. எந்த பார்வோனுடைய பதப்படுத்தப்பட்ட உடல்களோ அல்லது அவங்க சம்மந்தமான எந்த பொருட்களும் அந்த உடல்களோடு சேர்த்து பல பொக்கிஷங்களெல்லாம் வைத்து புதைப்பார்கள் இல்லையா, அது எதுவுமே இல்லை. அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கிரேட் பிரமிடில் மட்டும் எந்த மம்மிஸோ புதையல்களோ இல்லை அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டும்.
அது மட்டும் இல்லை, மற்ற பிரமிடுகளில் எல்லாம் இந்த மன்னர் கட்டியது, இந்த பார்வோனுடையது அப்படின்னு அந்த பெயரே இருக்கும். அந்த மன்னர்களை பற்றிய குறிப்புகள் எல்லாம் எகிப்தியர்களுடைய மொழியான ஹைரோகிளிபிக்ஸில் எழுதப்பட்டிருக்கும். இந்த பிரமிடுக்கு உள்ளே போகக்கூடிய பேசேஜ், உள்ளே இருக்கக்கூடிய அறைகள், இந்த சுவர்கள் எல்லாம் இந்த ஹைரோகிளிபிக்ஸ் எழுத்துக்கள் இருக்கும். இப்படி இந்த பார்வோன் கட்டிய பிரமிடு தான் இது என்று அதற்கான ஆதாரங்கள், அவர் பயன்படுத்திய பொருட்கள், ஏராளமான பொக்கிஷங்கள், இப்படி ஏராளமான ஆதாரங்கள் இருக்கும். ஆனால் கிரேட் பிரமிடில் இது எதுவும் இல்லை. கிரேட் பிரமிடுடைய பேசேஜஸ், அதில் இருக்கக்கூடிய அறைகள் எங்கே போனாலும் எங்குமே எந்த சுவர்களிலும் உங்களால் இந்த ஹைரோகிளிபிக்ஸ் எழுத்துக்களையே பார்க்க முடியாது. இதையெல்லாம் வைத்து தான் இந்த Great pyramid மட்டும் எகிப்தை சார்ந்தது அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மகா பிரமிடு மட்டும் எகிப்தில் இருந்தாலும் அது எகிப்தியர்களால் கட்டப்பட்டது கிடையாது, எகிப்தியர்களுடையதே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த ஒரு பிரமிடை மட்டும் the great pyramid அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணத்தை நம்ம பார்க்கலாம். இப்போது நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம், இதில் முதலாவதாக இருக்கிறது தான் the great pyramid. இதற்கு பிறகு அடுத்தடுத்த பிரமிடுகள் இதை விட சிறிய பிரமிடுகளாக இருக்குது. இதை போல் ஏராளமான பிரமிடுகள் எகிப்தில் இருக்குது. வெளியே பார்க்கும்போது எல்லா பிரமிடும் உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியலாம். ஆனால் Great pyramid தான் இருக்கையிலே மிகப்பெரியதாக உயரமானதாக இருக்குது. இதற்கு அடுத்த ரெண்டாவது பிரமிடும் பெரியதாக தெரிந்தாலும் கிரேட் பிரமிடை விட சிறியதாக தான் இருக்குது. அடுத்தடுத்த பிரமிடுகள் இன்னும் சிறியதாக இருக்குது. ஆனால் இங்கே நாம் எவ்வளோ பெரியதாக இருக்குங்கிறத மட்டும் பார்க்கல. பொதுவாக எல்லாரும் இந்த பிரமிடுகள் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது, எவ்வளோ பெரிய பெரிய கற்களை வைத்து கட்டப்பட்டிருக்கிறது என்பதை தான் பெரிய ஆச்சரியமாக சொல்லுவாங்க. மகா பிரமிடில் இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமான கற்கள். சில கற்கள் ஐந்தடி உயரம் வரைக்கும், ஆறு டன்லேருந்து பத்து டன் எடையுள்ளதாக இருக்குது. இதில் மிக பிரம்மாண்டமான கற்கள்னா கிங் சேம்பரில் சீலிங்கில் இருக்கக்கூடிய கற்கள். இங்கே இருக்கக்கூடிய கிரானைட் கற்கள் இருபத்தி ஐந்து டன்லேருந்து எண்பது டன் எடையுள்ள கற்களாக இருக்குது. இந்த மகா பிரமிட் பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இப்படி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டதினால் மகா பிரமிடு என்று அழைக்கப்படவில்லை. இந்த மகா பிரமிட் பல கணித அளவீடுகளோடு மிக துல்லியமாக கட்டப்பட்டிருக்கு. இந்த மகா பிரமிடில் பைக்கான அளவு மிக துல்லியமாக வைத்து கட்டப்பட்டிருக்கு. இதனுடைய சுற்றளவில் பூமி சூரியனை சுற்றி வருவதற்கான கால அளவு துல்லியமாக இருக்கிறது. இப்படி இந்த பிரமிடில் பல அறிவியல் காரியங்கள் இருக்குது. அப்போது எந்த அளவு இந்த பிரமிடு மிக துல்லியமாக கட்டப்பட்டிருக்கணும்? அதனால தான் இந்த பிரமிடு மற்ற பிரமிடுகளைப் போல அல்ல, இது தனிச்சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு தான் ஆராய்ச்சியாளர்கள் இந்த பிரமிடை மட்டும் the great pyramid அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவைகள் மட்டுமே இதனுடைய தனிச்சிறப்பு கிடையாது. இன்னும் அதிகமாக மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட பல காரியங்கள் இதனுள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பிரமிடுகளை வெளியேருந்து பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரியான தோற்றத்தில் தெரிந்தாலும் இந்த பிரமிடுகளுடைய உட்கட்டமைப்பை பார்த்தால் இந்த மகா பிரமிடுக்கும் மற்ற பிரமிடுகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த படங்களில் நீங்கள் மற்ற பிரமிடுகளுக்கும் கிரேட் பிரமிடுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்ற பிரமிடுகளில் பாருங்கள், நுழைவாயில இருந்து அப்படி கிடைமட்டமாக ஹரிசாண்டல் பேசேஜாக நடந்துட்டு உள்ளே வரலாம். உள்ளுக்குள்ளே அந்த மம்மிகள் வைக்கக்கூடிய அறைகள் இருக்குது. சில பிரமிடுகளில் கீழ் நோக்கிய பாதை போகுது, கீழே இந்த மாதிரி அறைகள் இருக்குது. சில பிரமிடுகள் வெறுமனே மண்ணையும் கல்லையும் வைத்து ஒரு குவியலாக கட்டி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். கீழே அவங்க கல்லறை இருக்குது. ஆனால் இப்போது நீங்கள் கிரேட் பிரமிடை பாருங்கள், இதுதான் Great pyramid. இதனுடைய உட்கட்டமைப்பை பாருங்கள். மற்ற பிரமிடுகளுக்கும் கிரேட் பிரமிடுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுது? கிரேட் பிரமிடில் மட்டும்தான் மேல் நோக்கிய பாதைகள் இருக்குது. இங்கே மேல் நோக்கி பேசேஜஸ் எல்லாம் போகுது, மேலே சேம்பர்ஸ் இருக்குது. இந்த குயின் சேம்பர், கிங் சேம்பர்ஸ் இதெல்லாம் மேலே இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் மற்ற எந்த பிரமிடுகள்லையும் மேல் நோக்கிய பாதை அப்படிங்கிறதே இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி கீழ் நோக்கிய பாதைகள் மட்டும்தான் இருக்குது. ஏன் இப்படி இருக்குன்னா, அசல் பிரமிடு அப்படின்னா the great pyramid மட்டும்தான். இந்த பிரமிடு கட்டப்பட்ட பிறகு இதை பார்த்து மற்ற பிரமிடுகள் கட்டப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்டமான வித்தியாசமான கட்டிடத்தை பார்த்து இதை போலவே தங்களுக்கும் ஒரு கல்லறை அல்லது நினைவிடம் கட்டணும்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் இது எதற்காக கட்டப்பட்டது அப்படிங்கிற விஷயம் ஒருவேளை அவங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். மனிதர்களின் மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய ரட்சிப்புக்கான வழிகளை பற்றி பேசுகிறது அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். பார்வோன்கள் மரித்த பிறகு அவங்களுடைய உடலை கெட்டு போகாமல் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு பிரமிடுக்குள்ளே ஏன் வைக்கணும் அப்படின்னா, மரணத்தில் இருந்து ரட்சிப்பதற்கான வழிகளை பற்றி இது பேசுகிறது என்கிற கருத்தில் அவங்க இப்படி செய்திருக்கலாம். ஆனால் எகிப்தியர்கள் அசல் பிரமிடை பார்த்து தோற்றத்தில் மட்டும் அதே போல் கிட்டத்தட்ட அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவை வைத்து கட்டியது தான் மற்ற பிரமிடுகள் எல்லாம். அதனால தான் இந்த மகா பிரமிடுக்கும் மற்ற பிரமிடுகளுக்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருக்குது. முக்கியமான வித்தியாசத்தை தான் நம்ம இப்போ பார்த்தோம். அதாவது மேல் நோக்கிய பாதைகள் மற்ற எந்த பிரமிடுகளையும் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மகா பிரமிடுடைய நுழைவாயில் வழியாக கீழ் நோக்கி வரும்போது இந்த கீழ் நோக்கிய பாதை போய் பூமிக்கடியில் அந்த பாறையை தொலைச்சிக்கிட்டு கீழே ரொம்ப தூரம் போய் அங்கே சப்டரனியன் சேம்பர் என்கிற ஒரு மிகப்பெரிய அறை இருக்குது. இதை பாட்டம்லெஸ் பிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த பேசேஜும் கீழே இருக்கக்கூடிய இந்த பிட்டு மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மேல் நோக்கிய பாதைகளும் மேலே இருக்கக்கூடிய சேம்பர்ஸும் யாருக்கும் தெரியலை. ஏனென்றால் மகாபிரமிடில் மேல் நோக்கிய பாதைகள் தெரியாதபடி வடிவமைக்கப்பட்டிருந்தது. கீழ் நோக்கிய பாதையில் போயிட்டே இருக்கும்போது மேல் நோக்கிய பாதை பிரிகிற இடத்துல மேலே பாதை போகிறதே தெரியாத அளவு ஒரு கல்லால் அது மறைக்கப்பட்டிருக்கு. அதனால் மேலே இப்படி ஒரு பாதை போகுதுங்கிறதே யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. கிபி எண்ணூற்றி இருபத்தி மூணில் இந்த பாதைகள் தற்செயலாக கண்டுபிடிக்கப்படுற வரைக்கும் இப்படி மேல் நோக்கிய பாதைகள் இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. அதனால தான் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த பிரமிடை பார்த்து அப்படியே மற்ற பிரமிடுகளை கட்டும்போது மகா பிரமிடில் இருக்கக்கூடிய கீழ் நோக்கிய பாதை, அங்கே இருக்கக்கூடிய சேம்பர்ஸ் இதை மாதிரி தான் கட்டினாங்களே தவிர மேல் நோக்கிய பாதைகள் இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாதனால மற்ற பிரமிடுகள்லையும் அது கட்டப்படலை. இந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது. இந்த ஒரு பிரமிடை மகா பிரமிடு, the great pyramid அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த பிரமிடு அந்த அளவு மிக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சம் சம்பந்தமான, இந்த பூமி சம்பந்தமான பல அறிவியல் காரியங்களை அறிந்தவர்கள் இதை அதில் இருக்கும்படியாக கட்டியிருக்கிறாங்க. உதாரணமாக வட்டத்தின் ஆரத்திற்கும் அதனுடைய சுற்றளவுக்குமான தொடர்பை கணித ரீதியாக அறிந்தவர்கள் அதன் அடிப்படையில் இந்த பிரமிடை கட்டியிருக்கிறாங்க. இந்த பிரமிடுடைய உயரத்துக்கும் அதனுடைய நான்கு பக்கங்கள், அந்த சுற்றளவுக்குமான தொடர்பு மிகச்சரியாக இந்த வட்டத்தின் சுற்றளவுக்கும் ஆரத்துக்குமான தொடர்புக்கு ஒத்திருக்குது. அதனாலேயே இந்த பிரமிடை பை பிரமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எகிப்தில் இருக்கக்கூடிய மற்ற பிரமிடுகள் எல்லாம் பெரிய பெரிய கற்களை கொண்டு கட்டப்பட்ட சாதாரண கற்குவியல்களாக தான் இருக்குது. ஆனால் இந்த Great pyramid அப்படி அல்ல. இது கணித அடிப்படையில் இயற்பியல் விதிகளுக்கு உட்பட்டு மிக துல்லியமாக கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம தெரிந்து கொண்ட விவரங்களில் இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. எகிப்தில் இருக்கக்கூடிய மற்ற பிரமிடுகள் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட பார்வோன்களுடைய கல்லறைகள். ஆனால் கிரேட் பிரமிடில் எந்த பார்வோனுடைய பதப்படுத்தப்பட்ட உடலும் வைக்கப்படவில்லை. அப்போது இந்த Great pyramid கல்லறையாக கட்டப்பட்டது அல்ல அப்படிங்கிறது தெளிவாகுது. அப்போ இந்த Great pyramid எதற்காக கட்டப்பட்டிருக்கிறது? இது கட்டப்பட்ட விதமும் மிகவும் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இதனுடைய கட்டமைப்பே பல அறிவியல் கணித அளவீடுகளின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கட்டுவதற்கே மிக கடினமான பல கோணங்களிலும் இதில் உள்ள பாதைகளும் அறைகளும் கட்டப்பட்டிருக்கு. அப்போ எதற்காக இப்படி கட்டணும்? யார் இதை கட்டியிருப்பார்கள்? இப்படி ஆச்சரியப்படத்தக்க விதமாக வினோதமாக இந்த Great pyramid இருக்கிறனால தான் இந்த பிரமிடை மனிதர்கள் கட்டியிருக்க முடியாது, ஏலியன்கள் கட்டியிருக்கலாம், இப்படிலாம் பல யூகங்கள் வருது. ஒரு விதத்தில் அது சரிதான். இது ஏலியன்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா இது எகிப்தியர்களால் அவர்களுடைய நாகரிகத்தின்படி அவர்கள் அறிவின்படி கட்டப்பட்டதே கிடையாது. இதில் உள்ள அறிவியல் காரியங்களை பார்க்கும்போது எகிப்தியர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள எந்த நாகரிகத்தை சேர்ந்தவர்களும் இதனுடைய வடிவமைப்பாளர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் ரகசியங்கள் எல்லாம் தெரிந்த ஒருவர் தான் இதை வடிவமைத்திருக்க முடியும். ஆனால் இந்த மகா பிரமிடு யாரால் கட்டப்பட்டது, எதற்காக கட்டப்பட்டது என்பதற்கான விடை இது கட்டப்பட்டு இந்த நாலாயிரம் வருடங்களுக்கு மேலானாலும் இதுவரை தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ சமீப காலமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு இதனுடைய ரகசியங்கள் வெளிப்பட்டிருக்கிறது. தி கிரேட் பிரமிடுடைய ஆர்கிடெக்ட் யார் அப்படின்னா சர்வ வல்லமையுள்ள தேவன்.
அப்போது இதனுடைய வடிவமைப்பாளர் சர்வ வல்லமையுள்ள தேவன் தான், அவருடைய திட்டத்தின்படி தான் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் அதற்கான ஆதாரங்களோட பார்க்கலாம். முதலாவது இந்த உண்மை வெளிப்பட்டது கிட்டத்தட்ட நூற்றி எழுபது வருடங்களுக்கு முன்பு. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஜான் டெய்லர் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் The Great Pyramid, Why Was It Built and Who Built It அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். இந்த புத்தகத்தில் கிரேட் பிரமிடை பற்றி வேதாகமத்தில் திரும்ப திரும்ப பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த Great pyramid சர்வ வல்லமையுள்ள தேவனால் வடிவமைக்கப்பட்டது. அது எப்படி யார் மூலமாக கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பதை பற்றியும், இது தேவனுக்கு எகிப்தில் ஒரு சாட்சியாக இருக்குது என்பதை பற்றியும் எழுதியிருக்கிறார். இந்த காலகட்டத்திற்கு பிறகு மகா பிரமிடை பற்றிய ஆராய்ச்சிகள் இன்னும் அதிகமாக நடந்தது. இந்த ஆராய்ச்சிகள் மூலமாகவும் இந்த கிரேட் பிரமிடுடைய ஆர்கிடெக்ட் சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் அப்படிங்கிறது உறுதிப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மிக அதிக சத்தியங்களை கொடுத்து கொண்டிருந்த போதகர் ரசலும் இந்த கிரேட் பிரமிடில் தேவனுடைய திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற காரியத்தை கொடுக்கிறார். ஏற்கனவே ரசல் போதகர் இந்த பூமிக்கான தேவனுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறதை பற்றி வேதாகம வசன ஆதாரங்கள், தீர்க்க தரிசனங்கள், வேதாகம கால கணக்குகளோட வெளிப்படுத்தி எழுதியிருந்தார். தேவனுடைய இந்த சத்திய வெளிப்பாடுகளுக்கு இன்னொரு சாட்சியாக Great pyramid இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த மகா பிரமிட் அடையாள மொழியின் மூலமாகவும் கால கணக்குகள் மூலமாகவும் சத்தியத்துக்கு ஒரு சாட்சியாக இருக்குது. போதகர் ரசல் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய திட்டங்கள், கால அளவுகள் எல்லாம் அப்படியே இங்கே மகா பிரமிட்லேயும் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அடையாள மொழி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மகா பிரமிடு முழுவதுமே கிறிஸ்துவையும் தேவனுடைய திட்டத்தையும் காட்டக்கூடியதாக இருக்கிறது. எப்படின்னா இந்த பிரமிடுகளை பார்த்தீங்கன்னா அதனுடைய உச்சி பகுதியில் தலைக்கல் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுதான் அதற்கு அந்த பிரமிடு அமைப்பையே கொடுக்குது. இதுதான் மொத்த பிரமிடுக்குமே ஒரு சிறிய மாடலாக இருக்குது. இந்த தலைக்கல்லுடைய அதே ஆங்கிளில் தான், இதே வடிவமைப்பில் தான் இந்த மொத்த பிரமிடுமே வருது. இந்த தலைக்கல்லை பற்றி நீங்கள் வேதாகமத்தில் பல இடங்களில் திரும்ப திரும்ப படிக்கலாம். பழைய ஏற்பாடில் நீங்கள் ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறுலையும் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டுலையும் இதை பற்றி படிக்கலாம்.
ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரமுள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும்.
இங்கே மூளைக்கல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்குத் தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது.
இங்கே மூலைக்குத் தலைக்கல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை தான் இயேசு கிறிஸ்து எடுத்து அதை தனக்கு பொருத்தி சொல்கிறாரு. மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுலையும் நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி மார்க்கு பன்னிரெண்டு பத்துலையும் நீங்கள் படிக்கலாம். அப்போஸ்தலர்களும் இந்த வசனத்தை குறிப்பிட்டு கிறிஸ்து தான் அந்த மூலைக்கு தலைக்கல் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறாங்க. அப்போஸ்தலர் நாலு பத்து பதினொன்றில் நீங்கள் படிக்கலாம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல். அப்போது ஒரு கட்டிடம் கட்டும்போது ஒரு கல் ஆகாதுன்னு அவங்க தள்ளுறாங்க. அந்த கல் தான் இந்த கட்டிடத்துக்கு தலைக்கல் ஆகிறது. அப்போ அது எந்த மாதிரி கல்லாக இருக்கணும் இல்லையா? எந்த மாதிரியான ஒரு செங்கல் மாதிரி ஒரு சதுரமாகவோ செவ்வகமாகவோ ஒரு வடிவில் இருந்தால் அதை ஏதாவது ஒரு இடத்துல பொருத்திடலாம். ஆனால் கட்டிடம் கட்டுவதற்கே ஆகாது அப்படின்னு தள்ளணும்னா அது எப்படிப்பட்ட கல்லாக இருக்கும்? இந்த கல்லாக தான் இருக்க முடியும். இல்லை இந்த தலைக்கல் எப்படி இருக்குது? பிரமிடுடைய தலைக்கல் பார்த்திங்கன்னா இந்த மூன்று பக்கங்கள் இருக்குது. மூன்று பக்கங்களும் சேர்ந்து ஒரு கூர்முனை இருக்குது. இந்த கல்லை எந்த கட்டிடத்துலையாவது நீங்கள் பொருத்த முடியுமான்னு யோசிச்சு பாருங்கள். எந்த கட்டிடத்துலையும் நீங்கள் அதை பொருத்தவே முடியாது. அதனால தான் எந்த கட்டிடத்தையும் கட்டுவதற்கு பிரயோஜனமற்ற கல் அப்படின்னு இதை ஒதுக்கி தள்ளி இருக்கிறாங்க. ஆனால் இந்த கல் தான் Great pyramid கட்டி முடிக்கப்படும் போது அதனுடைய தலைக்கல்லாக அங்கே கொண்டு போய் வைக்கும்போது மிக சரியாக பொருந்துகிறது. அப்போ தான் அதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. இந்த கல் எங்கேயுமே பொருந்தாத எந்த கட்டிடத்தையும் கட்ட பிரயோஜனம் இல்லாத கல்லாக இருந்துச்சு. ஆனால் அந்த கிரேட் பிரமிடில் மிகச்சரியாக பொருந்துது, அதுவும் தலைக்கல்லாக இருக்கிறது. அப்போது இந்த மகா பிரமிடை கட்டி முடிக்கும்போது கடைசியாக அதை நிறைவு செய்கிறதுக்கு எந்த கல்லை அங்கே கொண்டு வைத்தாலும் பொருந்தவே பொருந்தாது. அப்போ அந்த இடத்துல இந்த ஒரு கல் தான் மிகச்சரியாக பொருந்துகிறது. மகா பிரமிட் கட்டி முடிக்கப்பட்டு அங்கே தலைக்கல்லை கொண்டு போய் வைக்கும்போது தான் அது முழுமையடைகிறது. அப்போ தான் இதோடைய தனிச்சிறப்பு தெரியுது. அப்படி இந்த தலைக்கல் மிகச்சரியாக பொருந்தி கட்டிடம் முழுமையடையும் போது அங்கே வேலை செய்த எல்லோரும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்திருப்பார்கள். இதைத்தான் வேத வசனங்களும் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார். அன்றைக்கு கிறிஸ்துவும் கிறிஸ்து வகுப்பாரும் எதற்கும் பிரயோஜனமற்றவர்களாக புறக்கணிக்கப்பட்டார்கள். அவர்கள் இந்த உலக காரியங்கள், உலக அமைப்புகள் எதுலேயுமே பொருந்தலை. உலகம் அவர்களை விரும்பலை. கிறிஸ்துவிடமோ அவருடைய அப்போஸ்தலர்கள் பரிசுத்தவான்களிடமோ இந்த உலகத்திற்கான பதவி, பணம், அந்தஸ்து இது எதுவுமே இல்லை. அதனால தான் இந்த உலக அமைப்புகளான உலக ராஜ்யங்களிலோ அல்லது மத அமைப்புகளிலோ கிறிஸ்துவோ கிறிஸ்துவ வகுப்பாரோ பொருந்த முடியல இல்லையா? இவர்கள் அதற்குரியவர்களாக இல்லை. ஆனால் தேவனுடைய அமைப்பில், தேவனுடைய அரசாங்கத்தில் இவர்கள் தான் மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கிறார்கள். அப்போது தேவனுடைய ராஜ்யம் பூமியில் வரும்போது இவர்கள் அங்கே மகிமையான நிலையில் ராஜாக்களாக இருப்பதை மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். இவர்கள் எதுக்குமே உதவாதவர்கள் அப்படின்னு புறக்கணிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் தான் அங்கே மகிமையான நிலையில் மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவங்க பார்க்கும்போது அவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. இதை நாம் சகரியா நான்கு ஏழிலும் படிக்கிறோம்.
பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான். அதற்கு கிருபையுண்டாவதாக, கிருபையுண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார்.
இன்னும் பல வசனங்களில் இந்த மூளைக்கு தலைக்கல்லை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் ரெண்டு இருபதுலையும் நீங்கள் படிக்கலாம். கிறிஸ்து அங்கே மூளைக்கு தலைக்கல்லாக இருக்கிறார். அந்த தலைக்கலுக்கு இசைவிணக்கமாக மற்ற ஜீவனுள்ள கற்கள், அதாவது பரிசுத்தவான்கள், இவர்களும் அந்த மூளைக்கு தலைக்கலுக்கு இசைவிணக்கமாக ஒரு மாளிகையாக கட்டப்பட்டு வருகிறார்கள். அப்போ இவர்களும் கிறிஸ்துவின் சாயல்ல அவருக்கு இசைவிணக்கமாக இருக்கும் பொழுது அப்படி கிறிஸ்து வகுப்பாராக, ராஜரிக வகுப்பாராக உருவாகுகிறார்கள். இவர்கள் தான் அங்கே சபையாக, ஆலயமாக கட்டப்படுகிறார்கள். இதே போல் ஒன்று பேதுரு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழுலையும் இயேசு கிறிஸ்து அங்கே மூளைக்கு தலைக்கல்லாக சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ வேதாகமத்தில் இவ்வளோ வசனங்கள் மூளைக்கு தலைக்கல்லை பற்றி சொல்கிறது இல்லையா? இந்த மூளைக்கு தலைக்கல்லை நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் வேற எந்த கட்டிடத்துலையும் இதை பார்க்க முடியாது. பிரமிடுகளில் தான் இந்த மூளைக்கு தலைக்கல் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. ஆனால் எகிப்தில் ஏராளமான பிரமிடுகள் இருக்குது. ஆனால் இவைகளை இன்னும் கவனமாக ஆராய்ந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த மகா பிரமிடு மட்டும்தான் அசல் பிரமிடு. மற்ற Pyramids எல்லாமே இதை பார்த்து கட்டப்பட்ட டூப்ளிகேட் Pyramids தான். அப்போது வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த மூளைக்கு தலைக்கல்லை கொண்ட கட்டிடம் இந்த தனித்துவம் வாய்ந்த மகா பிரமிடு தான். அப்போ பிரமிடை பற்றி இவ்வளவு வசனங்கள் பேசுது அப்படின்னா, அப்போது இந்த மகா பிரமிடும் தேவனுடைய வெளிப்பாடா? இதை பற்றி வேதாகமத்தில் எங்கேயாவது கொடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதற்கான ஒரு வசனம் இருக்கிறது. ஏசாயா பத்தொன்பது பத்தொன்பது.
அக்காலத்திலே எகிப்து தேசத்தின் நடுவிலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடமும் அதன் எல்லையருகே கர்த்தருக்கு ஒரு ஸ்தம்பமும் உண்டாயிருக்கும். அது எகிப்து தேசத்திலே சேனைகளின் கர்த்தருக்கு அடையாளமும் சாட்சியுமாயிருக்கும்.
அக்காலத்திலே தேவனுக்கு ஒரு பலிபீடம் எகிப்தில் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்கே அக்காலத்திலேன்னு சொல்லும்போது அது கிறிஸ்துவின் நாளில் நடக்கக்கூடிய காரியத்தை சொல்லுது. இந்த பிரமிடு கட்டப்பட்டு நாலாயிரம் வருடங்களுக்கு மேலாக இந்த பிரமிடு ஏன் கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது என்பது வெளிப்படாமலே தான் ஒரு ரகசியமாக இருந்தது. ஆனால் இந்த கிறிஸ்துவின் நாளில் ஏழாவது ஆயிர வருட காலகட்டத்தில் இந்த மில்லினியத்தில் இந்த மகா பிரமிடை பற்றிய ரகசியங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ தான் அந்த சத்தியங்கள் மூலமாக இந்த மகா பிரமிடும் ஒரு ஸ்டோன் பைபிளாக இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்கிறோம். கிறிஸ்து இந்த ஏழாம் சபையில் வெளிப்படுத்திய சத்தியங்களுக்கு இதுவும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. அதனால தான் அடுத்த வசனம் என்ன சொல்லுது? அது எகிப்து தேசத்திலே சேனைகளின் கர்த்தருக்கு அடையாளமும் சாட்சியுமாயிருக்கும்.
இதற்காக தான் மகா பிரமிடை தேவன் கொடுத்திருக்கிறார். வேதாகமத்தில் உள்ள காரியங்களை இந்த ஏழாம் சபையில் கிறிஸ்து வெளிப்படுத்தியிருக்கிறார் இல்லையா? இந்த சத்தியங்களுக்கு Great pyramid இன்னொரு சாட்சியாக இருக்குது. அப்போது இது புதிதாக இந்த சத்தியங்களையும் கொடுக்கல, வேதாகமத்தில் இல்லாத பல சத்தியங்களை கொடுக்குது அப்படி கிடையாது. வேதாகமத்தின் மூலமாக தேவன் வெளிப்படுத்திய சத்தியங்களுக்கு இது இன்னொரு சாட்சியாக இருக்குது. இந்த ஏழாம் சபைக்கால சத்தியம்னு நாம் இப்போ படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? கிறிஸ்து வெளிப்படுத்திய சத்தியங்கள், காலக்கணக்குகளை படிக்கிறோம், யுகங்களை பற்றியும் உலகங்களை பற்றியும் தேவனுடைய முழு திட்டத்தையும் நாம் படிக்கிறோம். The divine plan of the ஏஜஸ்ன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? இந்த சத்தியங்கள் எல்லாம் தேவனால் வெளிப்படுத்தப்பட்ட சத்தியம்தானா அப்படிங்கிற கேள்வி வந்தால், அப்போது நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்காக அதற்கு இன்னொரு சாட்சியாக தான் தேவன் இந்த கிரேட் பிரமிடை இந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்துகிறார். அப்போ நம்ம படிக்கிற இந்த சத்தியங்கள், கால கணக்குகள், இந்த சார்ட் எல்லாமே, இந்த யுகங்களை பற்றிய காரியங்கள், இது எல்லாம் கிரேட் பிரமிடிலும் அப்படியே அடையாளங்களாகவும் அளவுகளாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கிரேட் பிரமிடுடைய ஆர்கிடெக்ட் தேவன் தான். தேவன் வெளிப்படுத்திய வேதாகம சத்தியங்கள் மகா பிரமிடில் இருக்குன்னு சொன்னால் பலரும் நம்ப மாட்டாங்க. அது எப்படி இருக்கும், இவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் சத்தியத்தை அறிந்தவர்கள் இந்த பாடத்தின் மூலமாக மகா பிரமிடை பற்றியும் அறிந்து கொள்ளும் போது இந்த வேதாகம சத்தியங்களை எல்லாம் தேவன் மகா பிரமிடிலும் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் இந்த சத்தியங்களை தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்னா அப்போது கிரேட் பிரமிடில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த சத்தியத்தில் தேவனுடைய தீர்க்க தரிசனங்கள், கால கணக்குகள், தேவனுடைய திட்டத்தின் பல அம்சங்கள் எல்லாம் மகா பிரமிடின் அமைப்புகளில் சிம்பாலிசமாகவும் அதனுடைய பேசேஜஸ் மற்றும் சேம்பர்ஸில் இருக்கக்கூடிய அளவீடுகளிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகா பிரமிடை பற்றி உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, எல்லாரும் பார்க்குறாங்க, எகிப்தின் மையத்தில் இருக்குது. ஆனாலும் இது ஏன் கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது அப்படிங்கிற அந்த உண்மை அவங்களுக்கு தெரியலை. ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய யூகங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி ஏராளமான கட்டுக்கதைகள் சொல்லப்படுகிறது, எதுலேயும் உண்மை இல்லை. அதே போல தான் வேதாகமமும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தேவனுடைய திட்டம் யாருக்கும் தெரியாது. எல்லோரும் அவர்களுடைய யூகங்களையும் அவர்களுடைய சொந்த கருத்துக்களையும் தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான மக்களால் இதை புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த அடிப்படை சத்தியங்களே தெரியாமல் முழுக்க தப்பறைகளில் இருக்கிறாங்க. அதனால் அவர்களால் கிரேட் பிரமிடில் இருக்கக்கூடிய அமைப்பிலும் தேவன் எந்த அளவு இந்த சத்தியங்களை அருமையாக வடிவமைத்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியாது. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த மகா பிரமிடுடைய ஆர்கிடெக்ட் சர்வ வல்லமை உள்ள தேவனாக மட்டும்தான் இருக்க முடியும்னு உறுதியாக சொல்லலாம். இதற்கு ஆதாரமாக மகா பிரமிடில் இருக்கக்கூடிய அளவீடுகளில் வேதாகமத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள், காலக்கணக்குகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இவைகளை பற்றியும் இந்த மகா பிரமிடு எப்படி கட்டப்பட்டது, அதன் தனித்துவம் என்ன, இவைகளை பற்றிய காரியங்களை நாம் அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம்.
சர்வ வல்லமையும் ஞானமும் உள்ள பிதாவாகிய தேவனுக்கும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமென்.